ஒரு காலத்தில் நம்மால் வாழ்வு கொடுத்த நாடு இன்று நம் எதிரி நாட்டுடன் கைகோர்த்து நம்மை எதிர்க்க தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் தான் நம் நாட்டின் உற்ற நண்பனான ரஷ்யா சார்பில் வங்கதேசத்திற்கு MI-171A2 ரக நவீன ஹெலிகாப்டர் வழங்க போறாங்க. இந்த ஹெலிகாப்டர் வங்கதேசத்திற்கு மிகப்பெரிய பலமாக அமைய உள்ள இந்த நிலையில் ரஷ்யா நம் நாட்டின் முதுகில் குத்துகிறதா என்ற கேள்வி பலருக்கும் எழுந்திருக்கு. ரஷ்யா நம் முதுகில் குத்த நினைக்கிறதா, இல்லை நம்ம எதிர்க்க நேரடியாக துணிந்து விட்டதா என்ற பலருக்கும் கேள்வி இருந்திருக்க இந்த நேரத்துல நம் எதிரியான துருக்கியிடம் வங்கதேசம் ஏன் ஆயுதங்களை வாங்கி குவிக்கிறது? நம் எதிரி நாடான பாகிஸ்தானிடம் சேர்ந்து ராணுவ பயிற்சி நடத்த இப்போது என்ன அவசியம் வந்தது? நம்மால் உயிர் தப்பிய வங்கதேசம் இத்தனை வருடம் நம்மோடு நட்பாக இருந்து இந்தியாவின் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த இந்த வங்கதேசம் இன்று நம்முடன் உள்ள நட்பை முறித்து நம்மை தாக்க நினைக்க காரணம் என்ன என்கிற விளக்கத்தை கொடுக்கிறது இந்த வீடியோ. சில ஆண்டுகளாக நம் அண்டை நாடான வங்கதேசம் நம் நாட்டுடன் தொடர்ந்து மோதலை கடைபிடித்து வருகிறது. இதற்கு அங்குள்ள இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் மிஸ்டர் முகமது யூனிஸ் தான் காரணம். இந்த இடைக்கால அரசின் அறிவில்லா காரணத்தினால் இரு நாட்டு எல்லையில் நம் நாட்டின் எல்லை பாதுகாப்பு படை வீரர்களும் வங்கதேசத்தின் எல்லை காவல் படையினரும் இடையே மோதல் ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு. அதோடு நம் நாட்டுக்கு எதிரியாக உள்ள பாகிஸ்தான் துருக்கியுடன் சேர்ந்து வங்கதேசம் செயல்பட தொடங்கியிருக்காங்க. இது நம் நாட்டுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கு. இந்த நேரத்துல தான் நம் இந்திய தூதரகம் ஒரு முக்கியமான தகவலை கூறியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா, பாகிஸ்தான் வங்கதேச ராணுவத்திற்கு ராணுவ பயிற்சி அளிக்க போறாங்க. அதே போல பாகிஸ்தான் ராணுவத்திடமிருந்து ஏவுகணையை கேட்டிருக்காங்க. துருக்கி நாட்டிடமிருந்து நவீன தொழில்நுட்பம் கொண்ட டேங்குகளை வாங்குறதுக்கு வங்கதேசம் ஆர்வம் காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்தியாவை தாக்குவதற்கு வங்கதேசம் தயாராகி விட்டு இருக்கு அப்படின்றது நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அதனால தான் வங்கதேசத்தோட நடவடிக்கை ஒண்ணு ஒன்னையும் இந்தியா ரொம்ப கவனம் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் தான் தற்போது புதிய தகவல் ஒன்று வெளியாகிருக்கு. அதாவது வங்கதேசத்திற்கு நம் நாட்டின் நெருங்கிய நண்பனான ரஷ்யா புதிய ஹெலிகாப்டர்களை வழங்க உள்ளது. நம் நாட்டுடன் மோதல் போக்கை கடைபிடித்து வரும் சூழலில் இது வழங்கப்பட உள்ளதால் பலருக்கும் சந்தேகம் ஒன்று எழுந்திருக்கு. அதாவது ரஷ்யா காலம் காலமாக நம் நாட்டுடன் நட்புடன் உள்ளது. காஷ்மீர் விவகாரத்தில் கூட நமக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது நம் நாட்டுடன் மோதி வரும் வங்கதேசத்திற்கு ரஷ்யா ஏன் நவீன ஹெலிகாப்டர்ல வழங்க போறாங்க? அப்போ ரஷ்யா நம் நாட்டின் முதுகில் குத்துகிறதா? இதற்கு விடை சொல்லணும் அப்படின்னா, ரஷ்யா நம் நாட்டிற்கு துரோகம் செய்யவில்லை, முதுகிலும் குத்தவில்லை. இதுதான் உண்மை. ஏனென்றால் தற்போது ரஷ்யா வங்கதேசத்திற்கு வழங்கும் ஹெலிகாப்டரின் பெயர் MI-171A2. இந்த ஹெலிகாப்டரை ரஷ்யாவின் ரோஸ்டெக் நிறுவனத்தின் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய ரஷ்யன் ஹெலிகாப்டர் நிறுவனம் தான் தயாரிக்கிறாங்க. இன்னும் தெளிவா சொல்லணும்னா, ரோஸ்டெக் நிறுவனம் என்பது ரஷ்யாவின் அரசு நிறுவனமாகும்.
இது ரஷ்ய இராணுவத்துக்கு தேவையான தளவாடங்களை தயாரித்து வழங்கி வந்து கொண்டிருக்கு. இந்த நிறுவனத்தை 2007இல் ரஷ்ய அதிபர் புடின் அவர்கள் தான் தொடங்கி வச்சாங்க. அப்போது அதோட பெயர் ரஷ்யன் டெக்னாலஜிஸ் கார்பரேஷன் என்று இருந்தது. அதன் பிறகுதான் 2012ல ரோஸ்டெக் என்று பெயர் மாற்றம் பண்ணியிருக்காங்க. இருப்பினும் 2007இல் முதன் முதலில் அதன் தலைமை செயல் அதிகாரியா புதினால் நியமிக்கப்பட்ட அவர் செர்ஜி விக்டோரிவிச் செமரோ. இவர் தற்போதும் ரோஸ்டெக்கின் தலைமை செயல் அதிகாரியாக தான் இருந்து வந்துட்டு இருக்காங்க. அவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா புதினுடைய நெருங்கிய நண்பர். அது மட்டும் இல்லாம புதினோட சேர்ந்து KGBயில் சேர்ந்து பணியாற்றியவரும் ஆவார். இந்த ரோஸ்டெக் நிறுவனத்தின் ஒரு பகுதியாக இருக்கும் ரஷ்யன் ஹெலிகாப்டர் நிறுவனம் தான் தற்போது வங்கதேசத்திற்கு இந்த Mi-171A2 helicopter வழங்க போறாங்க. இந்த ஹெலிகாப்டருக்கான ஒப்பந்தம் என்பது ரஷ்யா வங்கதேசம் இடையே $22.3 மில்லியன் மதிப்புக்கு கடந்த 2021ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. அப்போது வங்கதேச பிரதமராக இருந்தவர் ஷேக் ஹசீனா. இதில் ஒரு முக்கிய செய்தி என்னன்னு பார்த்தோம்னா, இந்த ஒப்பந்தத்தின் போது வங்கதேசம் நம் நாட்டுடன் நல்ல நட்பில் தான் இருந்தாங்க. இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் ரஷ்யா தற்போது வங்கதேசத்திற்கு Mi-171A2 helicopter வழங்க இருக்காங்க. ஒப்பந்தத்தின்படி தற்போது 2 ஹெலிகாப்டர்கள் வங்கதேசத்திற்கு வழங்க போறாங்க. தற்போது ரஷ்யாவில் இறுதிக்கட்ட சோதனையில் இந்த ஹெலிகாப்டர் இருக்கு. விரைவில் வங்கதேசத்துக்கு கொண்டு போக போறாங்க. அதுவும் இந்த ஏப்ரல் மே மாதத்துல அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இந்த Mi-171A2 helicopter வங்கதேசத்தை புதிய உச்சத்துக்கு கொண்டு செல்லும், அதுல எந்த சந்தேகமே கிடையாது. இதனுடைய ஹைட்டை பார்த்தோம் அப்படின்னா ஏறக்குறைய 4.76 மீட்டரும், இதனுடைய லென்த்தை பார்த்தோம் அப்படின்னா 18.17 மீட்டரும் இருக்கு. இந்த ஹெலிகாப்டரை கொண்டு வங்கதேசம் தனது பாதுகாப்பு துறையை மிகவும் பலப்படுத்த முடியும் அப்படின்றது எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்ட ஒண்ணுதான். இன்னும் இதனோட சிறப்பு அம்சத்தை பார்த்தோம் அப்படின்னா நவீன ரேடார் வசதி இருக்கு. இதன் மூலம் மோசமான வானிலையிலேயும் முன்கூட்டியே அறிந்து அதிலும் இயங்கத்தன்மை கொண்டது. மலை பிரதேசங்கள்ல ஏறக்குறைய 6000 மீட்டர் உயரத்துல இந்த ஹெலிகாப்டரால பறக்க முடியும். மெஷின் கன்னை பயன்படுத்தலாம், தாக்குதல்கள் பயன்படுத்தப்பட்டும் ராக்கெட்ல பயன்படுத்தலாம். அதோட கிளிமோ VK2500 PS33 turbosoft engine இதில் கொடுக்கப்பட்டிருக்காங்க. இது சுமார் 2400 பிரேக்கர்ஸ் பவரை கொண்ட டேக் ஆஃப் வசதியை கொண்டிருக்கு. அதோட அதிக சுமையும் இதை கொண்டு செல்ல முடியும். மணிக்கு சுமார் 260 கிலோமீட்டர் வேகத்துல இந்த ஹெலிகாப்டரால் செல்ல முடியும். அதோட இல்லாம இன்னமும் ஆக்சிலரி ஃபியூல் டேங்க் வசதி இருக்கு. இதனால ஹெலிகாப்டரால சுமார் 800 கிலோமீட்டர் வரை நிற்காமல் பறக்க முடியும். இன்னும் என்ன சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்டி டேங்க் கைடட் மிசைல்ஸ் உள்ளிட்டவற்றை இந்த ஹெலிகாப்டர்ல பயன்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாம மீட்பு பணிக்கு பயன்படுத்தலாம், தேடுதல் பணிக்கு பயன்படுத்தலாம், தீயணைப்பு நடவடிக்கை கூட இதை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருந்து ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்க முடியுது, சீக்கிரம் இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் போர் உருவாக போகுதோ அப்படின்ற ஒரு சந்தேகம்தான். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க நம் தமிழர்களின் புகழ்.